இப்போ அரசியல் கடும் தீவிரமாக போய்க்கிறீ. அப்போ சஜித் இல்லாட்டி அனுர தான் ரெண்டாவது இல்லாட்டி முதலாவது வருவாங்கன்னு சொல்லி பரவலான எதிர்பார்ப்பு. எப்படியும் ரணில் மூணாவது வரப்போகிறார் மோஸ்ட்லி. அப்போ அவருக்கு போடுற போட்டை பயனுள்ளதாக ஆக்கணும்னு சொன்னால் ரணில் கொண்டு போட்டுட்டு போடுறாங்க விரும்பினாக்கள் ரெண்டாவது சஜித்துக்கு போடலாம். போட்டால் ரணில் மூணாவது வரக்குள்ள செகண்ட் கவுண்டிங் எப்படி ஐம்பது வீதம் மொத்தம் எடுக்க போகிற இல்லை, செகண்ட் கவுண்டிங் வரக்குள்ள அது உங்களோட போட்டு பயன் பயனுள்ளதாக இருக்கும். அரியநேந்திரன் ஐயாவுக்கு போடுறாக்களும் ரெண்டாவது போட்டை சஜித்துக்கு போட்டால் அதுவும் பயனுள்ளதாக இருக்கும். எது நல்லதோ அதை நல்லா யோசித்து முடிவெடுத்து போடுவீங்கன்னு நினைக்கும். பொதுவாக நேரடியாகவே சஜித்துக்கு போட்டால் சிக்கல்கள் இல்லாமல் தளம்பல்கள் இல்லாமல் ஃபெஸ்டிவல் ஐம்பது வீதத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பு சஜித்துக்கு கிடைக்கும். இல்லையாமண்டா இப்படி ரெண்டாவது ஒன்றும் ரெண்டும் தவிர மற்றாக்களுக்கு தான் third first second and third preference என்னுவாங்க. அப்போ அப்படி எனக்கு அரியநேந்திரன் ஐயா எப்படியும் ஒன்று ரெண்டு வர போகிற இல்லை. அப்போ அவருக்கு போகிறார்கள் ரெண்டாவது சஜித்துக்கு போட்டுருந்துச்சுன்னா உங்களோட போட் கவுண்டிங்லேயும் வரும். அப்போ நம்மளோட தனி தமிழ் தனிமையும் பாதுகாக்கப்படும். அதே மாதிரி ரணிலும் ரெண்டாவது வரப்போகிற இல்லை, அப்படி தான் தகவல்கள் இருக்கு. இப்போ அப்போ அவருக்கு போடுற ஆட்களை போட்டு என்ன கவுண்டிங்கில் வரணும்னு சொன்னால் ரெண்டாவது ஒன்று ரெண்டு ரெண்டு போட்டு ஒன்று நீங்கள் விரும்பின ரணிலுக்கோ இல்லாட்டி அரியந்தன் ஐயாக்கா போட்டுட்டு ரெண்டு சஜித்துக்கு போட்டால் அந்த போட் கவுண்டிங்கில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எது நல்லதோ ஜோதிச்சு அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நாட்டுக்கு நல்லா நடக்கணும். என்ன நடந்தானே.